வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். மக்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்களின் ஐம்பத்து ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு மேல திருவேங்கடநாதபுரத்தில் தென் திருப்பதி என்று அழைக்கப்படும் அருள்மிகு ஸ்ரீ வெங்கடாச்சலபதி திருக்கோவிலில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநில பொருளாளரும் நாங்குநேரி சட்டமன்ற உறுப்பினருமான ரூபி ஆர் மனோகரன் எம்எல்ஏ அவர்கள் சிறப்பு பூஜை செய்து சாமி தரிசனம் செய்தார். இந்நிகழ்வில் நாங்குநேரி சட்டமன்ற தொகுதி காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் உடனிருந்தார்கள். மேலும் மேல திருவேங்கடநாதபுரத்தில் நாங்குநேரி சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் ரூபாய் ஏழு புள்ளி ஆறு அஞ்சு லட்சம் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்ட பயணிகள் நிழற்குடையை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநில பொருளாளரும் நாங்குநேரி சட்டமன்ற உறுப்பினருமான ரூபி ஆர் மனோகரன் எம்எல்ஏ அவர்கள் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார்.
நம்ம நாட்டை காப்பாற்றணும், ஏழை எளிய மக்களுக்கு நம்ம உதவி செய்யணும், ஏழை மக்களை வந்து கொடுத்துட்டு இப்ப ராகுல் காந்தி இளம் தலைவரா வந்திருக்காரு. கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் நடைபயணம் பண்ணி கிட்டத்தட்ட நாலாயிரம் கிலோமீட்டரை வந்து சுத்திக்கிட்டு இன்னைக்கு வந்துட்டு போராடிட்டு இருக்காரு. அரசு வந்து பிஜேபி அரசு அரச பல அசுர பலத்துல இருக்காங்க, அசுர பலத்துல இருக்காங்க. அவங்க கிட்ட போராடிட்டு இருக்காரு. அது மாதிரிதான் நம்முடைய தமிழக முதல்வர் அவர்களும் இன்னைக்கு வந்து போராடிட்டு இருக்காங்க. அதாவது இங்க வரும்போது சொன்னாங்க, சில இடங்கள்ல ஒரு தம்பி சொன்னாங்க, இந்த ஆறு போகுது, ஆத்துல வந்து நமக்கு உரை கிணறு இருக்குது, உரை கிணறுல இருந்து டைரக்டா அந்த தண்ணியை நம்மகிட்ட கொடுக்குறோம். அதாவது கிணத்துல இருந்து ஒரு இடத்துல சுத்திகரிச்சு அந்த தண்ணி நம்மளுக்கு எல்லாம் கொடுத்தோம்னு சொன்னா நோய் நொடி வராம பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க, வயசானவங்க.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.